Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஏப்ரல் மாதத்துல சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்கு. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்புல இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்க கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் 10 நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு இந்த ஏப்ரல் 2024 எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. 5ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன் இந்த 3 கிரகங்களும் அமர்ந்திருக்காங்க. 6ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். உங்களுடைய 11ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி சனியோட சேர்ந்து கொஞ்சம் வலிமை குறைஞ்சுதான் இருக்கார். அதனால உங்களுடைய மனசுல பல குழப்பங்கள் ஏற்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். உங்கள் உடல் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கவனமா இருந்துக்கணும். சோம்பேறித்தனம் நிறைய இருக்கும். எந்த வேலையை செய்யறதுக்கும் நிறைய யோசிப்பீங்க. பல குழப்பங்களுக்கு ஆளாவீங்க. செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சா அப்படி வருமா, அதை செஞ்சா இப்படி வருமான்ட்டு குழம்பி குழம்பி அந்த வேலையை செய்யவே மாட்டீங்க. கடைசியில தள்ளி போட்டுருவீங்க. ஏப்ரல் 23க்கு மேல உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போய் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர போறார். அதுக்கப்புறம் தான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடம் மிகுந்த சுபத்துவமா இருக்கு. சுக்கிரன் அங்க அமர்ந்திருக்கார். ஏற்கனவே ராகு அங்க அமர்ந்திருந்தார். ராகு இருந்ததுனால உங்களுக்கு பிள்ளைகளால மன வருத்தங்கள் ஏற்பட்டுச்சு. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காம இருந்தாங்க. அதனால உங்களுக்கு ஒரு குழப்பங்களும் மன வருத்தங்களும் ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்போ அந்த இடத்துக்கு சுக்கிரன் போய் அந்த இடத்த சுபத்துவப்படுத்திட்டார். சுக்கிரன் உச்சமா இருந்து அந்த 5ஆம் இடத்தை மிக வலுவாக ஆக்குகிறார். பிள்ளைகளால, குழந்தைகளால உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். அவங்களால உங்களுக்கு பெருமை ஏற்படும். பிள்ளைகள் இனிமே உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அவங்களால உங்களுக்கு பெருமை ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்லது நடக்கும். இது வரைக்கும் அவங்க நினைச்சது, உங்களுடைய குழந்தைகள் நினைச்சது நடக்காம அவங்களும் ஒரு நல்ல நிலைமையில இல்லாம இருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமா, நன்மைகள் நடக்கும் மாதமாக இருக்குது. தொழில் வேலை இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய 10ஆம் அதிபதி சூரியன் அவர் 5ஆம் இடத்துல சுக்கிரனோட இணைந்து சுபத்துவமா இருக்காரு இந்த மாதம். அடுத்தது ஏப்ரல் 15க்கு மேல 6ஆம் இடத்துல போய் உச்சமாகி குருவோட இருக்க போறார். அதனால உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது, ரொம்ப அருமையாக இருக்க போகுது. தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது. தொழில் விரிவாக்கம் பண்ணுவீங்க. உங்களுடைய லாபஸ்தானாதிபதி புதன், உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய புதன் இந்த மாதம் நீச்சபங்க ராஜயோகத்தில் அமர்ந்து அதே 5ஆம் இடத்துல அமர்ந்து நேராக லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க அனைவருமே. சுக்கிரன் உச்சமாகி பார்க்குறார். உங்களுக்கு நல்ல பணவரவு கொடுக்குற கிரகம் சுக்கிரன். உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், அவரும் லாபஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் மூலம் லாபம் கிடைக்கிறதுங்கிறத உறுதிப்படுத்துறது சூரியனோட பார்வை 11ஆம் இடத்துல விழறது. இந்த மாதிரி உங்களுடைய தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்க போகுது. இவ்வளோ நாள் வேலை செஞ்சுட்டோம், இனிமே தான் நேரம் நல்லா இருக்க போகுது. அடுத்த மாதம் குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குன்னு ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களில் சொல்லியிருக்கேன். அதனால் இனிமே ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், வேலையை விட்டுட்டு நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல கிரக சூழ்நிலை, ஒரு சிறப்பான கிரக சூழ்நிலை. அதனால் தாராளமாக நீங்கள் தொழில், பிஸ்னஸ் எதுனாலும் ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும், உங்களுக்கு மேன்மையை தரும். உங்களுடைய 7ஆம் அதிபதி சுக்கிரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சமாகி 5ஆம் இடத்துல இருக்கிறது கணவனால மனைவிக்கும் மனைவியால கணவனுக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கிற வாய்ப்பு. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால அதிர்ஷ்டம் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும், பண ஆதாயங்கள் கிடைக்கும். நீங்க இருவரும் ஒருமித்த கருத்து, ஒருமித்த தம்பதிகளா இருப்பீங்க இந்த மாதம். ஏற்கனவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனைகள், பிரிவுகள், கருத்து வேற்றுமை இதெல்லாம் இருந்தா கூட இந்த மாதம் கண்டிப்பா நீங்க ஒன்று சேர்ந்து உங்களை உங்களுடைய வாழ்க்கை துணை புரிந்து கொள்ளுவாங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இந்த மாதம் ஒன்று சேர்ற வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கு. திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு குரு 6ல மறைஞ்சிருக்காரு, குரு பலன் இல்லை. ஆனால் சுக்கிரன் 7ஆம் அதிபதி உச்சமாகி இருக்கிறதுனால அடுத்த மாதம் குரு பெயர்ச்சியில உங்களுக்கு குரு 7ஆம் இடத்துக்கு வர்றதுனாலையும் இந்த மாதமே உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள், திருமணத்திற்காக வரன் அமையிறது இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதமே ஸ்டார்ட் ஆகிடும். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த திருமணமாகிற காலகட்டம் இந்த மாதமே வந்துருச்சு. அடுத்ததாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. 5ஆம் இடம் தான் சுபத்துவமாக இருக்குல்ல. ஏற்கனவே 5ஆம் இடத்துல ராகு இருந்ததுனால குழந்தை பாக்கியத்திற்கு தடைகள் இருந்தது. இப்போ சுக்கிரன் அந்த 5ஆம் இடத்தை புனிதப்படுத்துறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும் இந்த மாதம். இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓவரால் பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
உங்களுடைய ராசி அதிபதி மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். மற்றபடி உங்கள் தொழில், வியாபாரம், பண வரவு இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். உங்களுடைய லாபஸ்தானத்தை ஏற்கனவே புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாம் சேர்ந்து பார்க்குறாருன்னு சொல்லியாச்சு. அதனால் பண வரவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மகாதன யோகமும் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்தை குரு பார்த்து 2ஆம் இடமும் வலுவாக இருக்குது. உங்களுடைய 10ஆம் அதிபதியும் ரொம்ப வலுவாக இருக்கார். உங்களுடைய 11ஆம் அதிபதியும் மிக நல்ல நிலையில வலுவாக இருக்கார். 10ஆம் இடம், 11ஆம் இடம், 2ஆம் இடம் இது எல்லாமே ஒன்றுக்கொன்று இந்த மாதம் உங்களுக்கு தொடர்பு கொள்ளுது. அதனால் உங்களுக்கு மகாதன யோகம் ஏற்பட போகுது. தன யோகம்னா உங்களுக்கு பணம் வர அமைப்பு, பணம் வர யோகம். மகாதனம் யோகம்னா உங்களுக்கு ஏராளமான பண வரவு வரும் அமைப்பு உங்களுக்கு. அதனால் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.